ஓம் சாந்தி. நான் ஆத்மா இந்த முழு உலகத்திலிருந்து, இந்த உடலிலிருந்து விடுபட்டு நான் பாபா கிட்ட போறேன். ஒரு வினாடியில நான் ஆத்மா தேகத்திலிருந்து விடுபட்டு ஜோதி ஸ்வரூப ஆத்மா பரம்தாமத்துல பாபா பக்கத்துல போறேன். ஒரு வினாடியில நான் நிராகார ஆத்மா நிராகார உலகத்துல பரந்தாமத்துல பாபா பக்கத்துல இருக்கக்கூடிய அனுபவம் செய்யுங்க. பாபா எனக்கு நிறைய சக்தி கொடுக்கறாங்க. நான் ஆத்மா பாபா பக்கத்துல போனதுமே சர்வசக்திவான் பாபாவுடைய தூய்மையின் ஒளிக்கிரணங்கள், சக்திசாலி கிரணங்கள் ஆத்மாவாகிய என்னை தந்தைக்கு சமமாக மாஸ்டர் சர்வசக்திவானாக, தந்தைக்கு சமமாக பரம பவித்ர ஆத்மாவாக என்னை நான் அனுபவம் செய்கிறேன். ஒரு சில வினாடிகள் முழுமையாக அந்த ஜோதி சுரூபமான பாபாவை பாருங்க. பாபாட்டிருந்து லைட் மைட் ரேஸ் அனுபவம் பண்ணுங்க. அன்பான பாபா தன்னுடைய அன்பான குழந்தைக்கு அளவற்ற சக்திகளை நிரப்புகின்றார்.
விஸ்வ கல்யாணகாரி தந்தை
থেকে।
தன்னுடைய விஸ்வ கல்யாணகாரி குழந்தைகளுக்கு அளவற்ற சக்தி கொடுக்கின்றார். ஃபியூ செகண்ட்ஸ் அப்படியே பாபாட்ட சக்திகளை வாங்குங்க. பாப் சமான் மாஸ்டர் சர்வ சக்திவான். தன்னுடைய சமானத்தை நினைவு செய்யுங்க. நான் பாப் சமான் சிவசக்தியாக இப்ப அப்படியே பரந்தாமத்திலிருந்து கீழே இறங்கி வாங்க. இப்ப மெதுவா பரந்தாமத்திலிருந்து தனியா வரல, பாபாவையும் கூட்டிட்டு வாங்க. நானும் பாபாவும் இணைந்த ரூபத்துல பாபாவை கூப்பிடுங்க. பாபா என் கூடவே வாங்க. என்னுடைய சகோதர ஆத்மாக்கள் எல்லாருக்கும் இல்லையா, நமக்கு சகோதர ஆத்மா, பாபாவுக்கு எல்லாரும் குழந்தைகள். சோ ஆத்மாக்கள் எல்லாருக்கும் சகாஷ் கொடுக்கறதுக்காக அன்போடு பாபாவை கூப்பிடுங்க. பாபா என்னோடு இணைந்த ரூபத்தில், கம்பைன்ட் ரூபத்துல பாபாவோடு சேர்ந்து கீழே இறங்கி வாங்க பரந்தாமத்திலிருந்து. நான் சிவசக்தி இணைந்த ரூபத்தில், பாபாவோடு இணைந்த ரூபத்துல கீழே இறங்கி வர்றேன். இப்ப அப்படியே பாருங்க, உங்களுடைய ஒளி உடல் நம்ம எப்படி வர்றோம்? மேலிருந்து பரந்தாமத்திலிருந்து நான் ஆத்மா என்னுடைய தூய்மையான ஒளி உடல்ல ஃபரிஸ்தாவாக அப்படியே நான் பறந்து வர்றேன். அப்ப அப்படியே மேல இருந்து அந்த பூமி உருண்டைய பாருங்க. எப்படி ஒரு ஈகிள், ஒரு பறவை எப்படி மேல இருந்து பூமியை பார்க்கும், உயர்ந்த இடத்துல பறந்தபடிக்க, வானத்துல பறந்தபடி பூமியை பார்க்கிற மாதிரி நாம ஃபரிஸ்தாக்கள் சிவசக்தி ரூபத்துல முழு உலகத்தை பாருங்க. இந்த பூமியில கோடானு கோடி ஆத்மாக்கள், நட்சத்திர கூட்டத்தை போல கோடானு கோடி ஆத்மாக்கள் அளவற்ற துக்கம், அசாந்தி, பயம், பதட்டத்துல இருக்கிறாங்க. நிறைய ஒரு வலி நிறைந்த சூழ்நிலைகள்ல வலியால துடிச்சிட்டு இருக்கிறாங்க.
அன்போடு அந்த ஆத்மாக்களுக்கு சுகம் சாந்தியினுடைய அதிர்வலைகளை கொடுங்க. ஃபீல் பண்ணுங்க. நான் சுகம் சாந்தி வழங்கக்கூடிய ஃபரிஸ்தா, தூய்மையின் ஃபரிஸ்தா, என்னிடமிருந்து பரமாத்மாவினுடைய அந்த சுகத்தின் கிரணங்கள், சாந்தியின் கிரணங்கள் உலகத்தில் உள்ள அனைத்து ஆத்மாக்களுக்கும் சுகம் சாந்தியின் கிரணங்கள் அவங்கள டச் பண்ணட்டும். ஃபீல் பண்ணுங்க. இப்ப நான் முழு உலகத்துக்கும் சகாஷ் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். துக்கத்தில் இருக்கும் ஒவ்வொரு ஆத்மாவும் இப்ப சுகம் சாந்தியை அனுபவம் செய்யட்டும். என்னுடைய சக்திசாலி கிரணங்கள் மூலமாக துக்கமான ஆத்மாக்களுக்கு சுகம் சாந்தியினுடைய, எப்படி தாகமா இருக்கிறவங்களுக்கு தண்ணி குடித்தா அப்படி இருக்கும், அந்த மாதிரி அவங்க மனசுல சுகம் சாந்தியினுடைய அனுபவம் ஏற்படும். ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் கொடுங்க. சூட்சும ஒளி உடல் மூலமாக ஒரே நேரத்துல கோடானு கோடி ஆத்மாக்களுக்கு சுகம் சாந்தியினுடைய அனுபவத்தை செய்விக்க முடியும். பாபா என் மூலமாக கோடானு கோடி ஆத்மாக்களுக்கு சுகம் சாந்தியினுடைய அதிர்வலைகளை கொடுத்து கொண்டிருக்கின்றார். தூய்மையினுடைய சக்தி கொடுங்க. ஆத்மாக்கள் தூய்மை இழந்து, சக்தி இழந்து, பலமற்ற நிலைமையில, பயத்துல, வலியில இருக்கிறாங்க. அவங்களுக்கு தூய்மையினுடைய சக்தி கொடுங்க, பலம் கொடுங்க. தூய்மையின் ஃபரிஸ்தா என்னிடமிருந்து பரவக்கூடிய தூய்மையின் தெய்வீக ஒளி அந்த ஆத்மாவை தூய்மைப்படுத்தட்டும். இன்னைக்கு எல்லா ஆத்மாக்களும் காமம், கோபம், பேராசை, பற்று, அகங்காரம்ங்கிற நெருப்புல எரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. நெருப்புல எரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஆத்மாக்கள் மீது தூய்மைங்கிற குளிர்ந்த நீரை தெளிங்க.
வெறுப்பு ஆவேசத்துல இருக்கக்கூடிய ஆத்மாக்கள் சாந்தம் அடையட்டும், குளிர்ச்சி அடையட்டும். பாப்சமான் தூய்மையின் ஃபரிஸ்தா, நான் முழு உலகத்துல ஆத்மாக்களுக்கு தூய்மையினுடைய குளிர்ந்த நீரை தெளித்துக் கொண்டிருக்கின்றேன். காமம் கோபத்தின் தீ பற்றி எரிந்து கொண்டிருக்கும் இந்த பூமியின் மீது தூய்மையினுடைய குளிர்ந்த நீரை தெளிக்கின்றேன். எப்படி தீயணைப்பு வீரர்கள் அந்த தீயை அணைக்கிறாங்க, நாம விகாரத்தினுடைய தீயை அணைக்கக்கூடிய வீரர்கள். அப்பவித்திரதாவை நீக்கி தூய்மையினுடைய ஒளி மற்றும் சக்திய உலகத்தின் நாலா பக்கமும் பரப்புங்க. சக்தி கொடுங்க, சகாஷ் கொடுங்க. ஆத்மாக்கள் தூய்மை அடையட்டும், சாந்தி அடையட்டும், சுகம் அடையட்டும். இந்த சுப எண்ணங்களோடு எல்லா ஆத்மாக்களுக்கும் சுகம், சாந்தி, தூய்மையினுடைய சகாஷ் கொடுங்க. இன்னைக்கு காசாங்கிற ஒரு இடத்துல பலாயிரக்கணக்கான குழந்தைகளுக்கு உணவு இல்லை. பசி பட்டினியினுடைய கோர தாண்டவத்துல இருக்கிறாங்க. அந்த குழந்தைகளுக்கு உணவு கிடைக்கட்டும், குடிக்க தண்ணி கிடைக்கட்டும். அந்த ஆத்மாக்களுக்கு சூட்சுமமாக சூட்சும எண்ணங்கள் மூலமாக நம்ம உதவி செய்யலாம். சகாஷ் கொடுங்க. இந்த முழு மரத்திற்கும் விதையாக இருக்கும் பரமாத்மா தந்தையிடமிருந்து சக்திகளை பெற்று நாம வேரிலிருந்து எப்படி முழு மரத்திற்கு சகாஷ் கிடைக்குது, சக்தி கிடைக்குது, அதே போல நம்மிடமிருந்து முழு உலகத்துல எல்லா ஆத்மாக்களுக்கும் சக்தி கிடைக்குது. அவர்களின் தேவை பூர்த்தியாகுது. அவங்க அனுபவம் பண்றாங்க, எங்கேயோ இருந்து ஏதோ ஆத்மாக்கள் எனக்காக நல்லது செய்யறாங்க. ஏஞ்சல்ஸ், தூய்மையான ஏஞ்சல் எனக்காக நல்லது பண்றாங்க, எனக்கு குடிக்க தண்ணி கிடைச்சது, சாப்பாடு கிடைச்சதுன்னு அவங்க நமக்காக நன்றி சொல்றாங்க. ஃபீல் பண்ணுங்க.
இந்த சூட்சும ஒளி உடல் மூலமாக ஒரே நேரத்துல கோடிக்கணக்கான ஆத்மாக்களுக்கு நாம சேவை செய்ய முடியும். எப்படி பாபா ஒரே நேரத்துல எல்லா ஆத்மாக்களுக்கும் உதவி செய்யறாங்க. நாம பாப்சமான் விஸ்வ கல்யாணகாரி ஆத்மாக்கள், பாப்சமான் தூய்மையினுடைய சகாஷ் கொடுக்க முடியும், ஆத்மாக்களுக்கு உதவி செய்ய முடியும். பாபா தனக்கு சமமாக தன்னுடைய குழந்தைகளை புது உலக படைப்பின் காரியத்தில் நம்மை படைத்திருக்கின்றார். தூய்மையான உலகை படைக்கக்கூடிய காரியத்துல நம் அனைவரினுடைய கடமையை உணர்ந்து ஆத்மாக்களுக்கு நாம தொடர்ச்சியா சேவை செய்யலாம். சிவசக்தி இணைந்த ரூபத்தில் இருந்தபடி முழு உலக ஆத்மாக்களுக்கு சகாஷ் கொடுக்கலாம். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. ஓம் Thank you. பாபாக்கு நன்றி.